தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. கரிக்கோல் ராஜூ ஊர் பெரியவர் மற்றும் பஞ்சாயத்து தலைவர் உள்ளிட்ட எண்ணற்ற வேடங்களில் தோன்றி தமிழ் திரை உலகின் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் முத்திரை பதித்தவர். பாமரர் முதல் பணக்காரன் வரை என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு ரசிகர்களின் மனதில் தனது தேர்ந்த நடிப்பால் நீங்கா இடம் பிடித்தவர். அக்கால super star P U Chinnappa முதல் மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் Sivajiganesan என வளர்ந்து ரஜினிகாந்த், கமலஹாசன் வரை நீண்டு சுமார் ஆறு தலைமுறை கலைஞர்களோடு துணை கதாபாத்திரங்களில் தோன்றி சிறப்பித்தவர். இவ்வாறு தமிழ் திரை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து இன்று வரை திரை ஆர்வலர்களின் மனதில் நிலைபெற்று போன ஐயா கரிக்கோல் ராஜூ அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் திரை உலகில் எப்படி கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, சென்று வருகிறேன் என கூறிவிட்டு போனவர் எங்கே சென்றார், தற்போது வாழ்கிறாரா அல்லது மறைந்து விட்டாரா என அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு விடைகாணும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிக்க வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தின் தென் மாவட்டமான விருதுநகரை அடுத்த சிற்றூரை பூர்வீகமாக கொண்ட விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் குணச்சித்திர நாயகர் ராஜு எனும் இயற்பெயருடைய கரிக்கோல் ராஜூ ஆவார். சகோதர சகோதரிகள் என எண்ணற்றோர் உடன் பிறந்த பெரிய குடும்பத்தில் பிறந்தவரான ராஜு அவர்களின் குடும்பம் ஓரளவிற்கு நடுத்தர குடும்பம் ஆகையால் பாலிய பருவமானது சற்று மகிழ்ச்சிகரமாகத்தான் பயணித்தது. தனது சொந்த ஊரில் உள்ள திண்ணை பள்ளிக்கூடத்தில் உடன் பிறந்தவர்களுடன் பள்ளி கல்வியை கற்க ஆரம்பித்தவருக்கு இயற்கையிலேயே கலைகளின் மீதும் மிகுந்த ஈடுபாடு உண்டாகத்தான் செய்தது. தங்களது ஊர் திருவிழாக்களில் இடம்பெறும் தெருக்கூத்து, பாவைக்கூத்து மற்றும் நாடகங்களை விடிய விடிய கண் கொட்டாது பார்க்கும் ஆவல் உடையவரான ராஜு அவர்களுக்கு அக்கூத்து கலைஞர்களைப் போன்றை ஆடுவதும் பாடுவதும் மற்றும் நடிப்பதும் என தன்னுள் இருந்து வெளிப்பட்ட கலையார்வத்தின் மூலம் மற்றவர்களையும் வியக்க வைத்தே வந்தார். ஒரு கட்டத்தில் கலைகளின் மீதிருந்த பேரார்வம் படிப்பின் மீதிருந்த ஈடுபாட்டை படிப்படியாக குறைக்கத்தான் ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து வீட்டின் குடும்பச் சூழல் மற்றும் தணியாத கலைத்தாகம் ஆகியவற்றால் தடையேதும் விதிக்காத பெற்றோர்களும் அப்போது மதுரை மாவட்டத்தில் இயங்கி வந்த ஸ்ரீ மங்கள பாலகான சபா என்ற பிரபல நாடகக் குழுவில் இணைத்தும் விட்டனர். இதன்படி மேற்கண்ட நாடகக் குழுவில் இணைந்து பாலபாட் உள்ளிட்ட வேடங்களை ஏற்று நடிக்க ஆரம்பித்த சிறுவன் ராஜு அவர்கள் அக்கலையின் மூலம் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டதுடன் நாடக சபாவுக்கான அலுவல் பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பொறுப்பு மிக்க கலை மாணவராக வளர ஆரம்பித்தார். இதன் பின்னர் கால ஓட்டம் மற்றும் சூழல் காரணமாக வைரம் அருணாச்சல செட்டியார் நாடகக்குழு உள்ளிட்ட எண்ணற்ற நாடக சபாக்களில் இணைந்தும் நடிப்பில் பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்க ஆரம்பித்தவருக்கு அவ்வேளையில் நாடக ரசிகர்களையும் நன்கு கவர ஆரம்பித்த சினிமா துறையிலும் கால் பதிக்க வேண்டும் என்ற பேராவலும் மனதினுள் கலைக்கனலை மூட்டத்தான் செய்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் ராயல் டாக்கீஸ் தயாரிப்பில் A S A Sami, Sundar Rao Nadkarni கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் அவ்வேளைய சூப்பர் ஸ்டார்களில் ஒருவரான பி யு சின்னப்பா மற்றும் கண்ணம்பா நடிப்பில் பாண்டுரங்கன் மீது கொண்ட அளவற்ற பக்தியை வெளிப்படுத்திய சுதர்சன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக பெரிய வேடமோ வசனங்களோ இன்றி குழுவினரில் ஒருவராக தோன்றி முதன் முதலில் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் கரிக்கோல் ராஜூ அவர்கள். இத்திரைப்படத்தின் கதையானது சக்கரதாரி என்ற பெயரில் ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தாலும் திரைப்படமாக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இதையடுத்து நீதிபதி, மங்கையர் திலகம், தெனாலி ராமன் என தொடர் திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்தவருக்கு சற்று முகம் காட்டும் வண்ணமாக வசனங்களுடன் ரசிகர்களின் மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழாம் ஆண்டு வெளியான மக்கள் திலகம் MGR இன் சக்கரவர்த்தி திருமகள் என்ற வரலாற்று ஆக்ஷன் திரைப்படமாகும். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட இத்திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகின் மறுக்க முடியாத குணச்சித்திர நாயகர்களில் ஒருவராகி போன கரிக்கோல் ராஜுவுக்கு இதன் பின்னர் ஏறு முகம்தான் என்று கூற வேண்டும். மாபெரும் பிரதான கதாபாத்திரம் இல்லாவிடினும் சிறிய கதாபாத்திரமாக இருந்தாலும் தனது அற்புத நடிப்பாற்றலால் தமிழக ரசிகர்களின் மனதில் நன்கு இடம் பிடித்து விடுவார் கரிக்கோல் ராஜூ அவர்கள். இதையடுத்து MGR இன் தாய் மகளுக்கு கட்டிய தாலி, பணத்தோட்டம், ஆனந்த ஜோதி, பணக்கார குடும்பம், கலங்கரை விளக்கம், ஒளி விளக்கு, அடிமை பெண், நான் ஏன் பிறந்தேன், நவரத்தினம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் பதிபக்தி, குறவஞ்சி, பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, நவராத்திரி, மகாகவி காளிதாஸ், சொர்க்கம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஜெமினி கணேசனுடன் பாத காணிக்கை, காத்திருந்த கண்கள், கற்பகம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஜெய்சங்கருடன் ஆயிரம் பொய், நான்கு கில்லாடிகள், ரவிச்சந்திரனுடன் மதராஸ் டு பாண்டிச்சேரி, குமரிப்பெண் உள்ளிட்ட திரைப்படங்களில் குடியவர் முதல் கிராமத்து பெரியவர், விவசாயி, காவல்துறை அதிகாரி என எண்ணற்ற கதாபாத்திரங்களால் அலங்கரித்திருப்பார் கரிக்கோல் ராஜூ அவர்கள்.
சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தனது நடிப்பாற்றலின் மூலமும் பிரத்யேக குரல் வளத்தின் மூலமாகவும் தமிழக ரசிகர்களின் உள்ளம் கவர்ந்தவர் பாக்கியராஜின் தூறல் நின்னு போச்சு, பிரபுவுடன் கோழி கூவுது, முரளியுடன் கீதாஞ்சலி போன்ற அடுத்த தலைமுறை கலைஞர்களுடன் இணைந்தும் தனது சிறப்பான பங்களிப்பை தந்திருப்பார். தான் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் சீரியஸ் கதாபாத்திரங்களை மட்டும் ஏற்று நடித்த கரிக்கோல் ராஜூ அவர்கள் ராமராஜன், கௌதமி நடிப்பில் வெளியான பொண்ணுக்கேத்த புருஷன் என்ற திரைப்படத்தில் திரையரங்கில் துப்புரவு பணி செய்யும் பெண்ணாக தோன்றிய கோவை சரளாவின் தந்தையாக, செந்தில் கோவை சரளாவின் காதலை கவுண்டமணி போட்டுக் கொடுக்கும் வேளையில் பதறிப்போய் அரற்றுபவராக என நடிப்பில் நகைச்சுவை விருந்தும் படைத்திருப்பார் கரிக்கோல் ராஜூ அவர்கள். இத்திரைப்படமே ஐயா கரிக்கோல் ராஜூ அவர்கள் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. சுமார் ஐம்பது ஆண்டுகாலம் நாடக உலகம், திரை உலகம் என பயணித்து வந்து கலை சாதனை படைத்தவரும் பழகுவதற்கு மிகுந்த இனிமையாளரும் அனைவராலும் மிகுந்த நல்ல மனிதர் என பாராட்டப்பட்டவருமான கரிக்கோல் ராஜூ அவர்கள் தன்னை விட வயது குறைந்தவர்களையும் மிகுந்த மரியாதையுடன் அழைத்து பேசுவதில் சிறந்த பண்பாளராக விளங்கி வந்தவராவார். Vallalar எனும் மகான் ராமலிங்க சுவாமிகளின் ஆத்ம பக்தரான கரிக்கோல் ராஜூ அவர்கள் தனது ஓய்வு நேரங்களில் வடலூர் சென்று தரிசிப்பதும் அன்னதானம் உள்ளிட்ட வாழ்விற்கான அர்த்தமுள்ள சேவைகளையும் ஆற்றி வந்தவராவார். இவ்வாறு கலை உலகம் மற்றும் தனக்கு மிகவும் பிடித்த சத்திய சன்மார்க்க பயணம் என சென்னை தேனாம்பேட்டை பகுதியில் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றுகளுக்கு பிறகு ஒரு நாள் காலை வேளையில் தனது மனைவியிடம் எப்போதும் போல நடைபயிற்சி மேற்கொள்ளப் போவதையும் காலை தினசரி நாளிதழை வாங்கி வந்து விடுகிறேன் என கூறிவிட்டு சென்றவர் சென்றவர் சென்றவர்தான். அதன் பின்னர் மாலை வேளையாகியும் அடுத்த நாள் காலை பொழுது விடிந்தும் வீடு திரும்பவே இல்லை. இதன் பின்னர் பல இடங்களில் கரிக்கோல் ராஜூ அவர்களின் குடும்பத்தினர் அவரை வலைவீசி தேடிய நிலையில் எங்குமே கிடைக்காததால் பின்னர் பதறி போனவர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். இதன் பேரில் தேடுதல் முயற்சி மிகவும் தீவிரமடைந்த நிலையில் இதுநாள் வரையில் அவரை பற்றிய தகவல் கிடைக்கப் பெறாமல் போனதுதான் வேதனையின் உச்சமாகும். தற்போது ஐயா கரிக்கோல் ராஜூ அவர்கள் உயிரோடு இருந்தால் சுமார் தொன்னூற்றி ஏழு வயதை தொட்டிருப்பார். இதன் பேரில் அவர் எங்காவது உயிருடன் இருக்கிறாரா அல்லது இல்லையா என்ற மர்மம் விலகாத நிலையில்தான் அவருடைய வாழ்க்கை பயணம் அமைந்து விட்டது வருத்தத்திற்குரியதாகும். கரிக்கோல் ராஜூ அவர்கள் பற்றிய தகவல் எதுவும் கிடைக்காத நிலையில் தற்போதைய அவருடைய குடும்பத்தினர் பற்றிய எத்தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிகழ்ச்சியின் வாயிலாக அவரை பற்றியும் அவரது குடும்பத்தினர் பற்றியும் ஏதாவது தகவல்கள் கிடைக்கப்பெறும் என நம்பப்படுகிறது. இவ்வாறு தனது தேர்ந்த பன்முக குணச்சித்திர நடிப்பாலும் பழகும் இனிமை திறத்தாலும் ரசிகர்களின் பெரு மனம் கவர்ந்த ஐயா கரிக்கோல் ராஜூ அவர்களின் நினைவலைகளானது கலை பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை இரண்டர கலந்தே பயணிக்கும் என்றால் அது மிகையாகாது.
இவரை போன்ற கலை பன்முக நாயகர்களான எனக்கொரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி வசனம் புகழ் முதல் மரியாதை திரைப்பட கலைஞரும் பன்முக துணை கதாபாத்திரங்களால் ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரும் காற்றினிலே பெரும் காற்றினிலே என்ற துலாபாரம் திரைப்பட துயர் பாடலின் நாயகருமான மறைந்த A.K.Veerasamy அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள் என்ற பாடல் மூலம் மனதை ஊடுருவியவரும் விஜயபுரி வீரன் திரைப்பட ஆக்ஷன் நாயகரும் பிரபல நாட்டிய மங்கை டிஸ்கோ சாந்தி மற்றும் லலிதா குமாரியின் பாச தந்தையும் திரைப்பட தயாரிப்பால் வீழ்ந்து போனவருமான மறைந்த சி எல் ஆனந்தன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், இயக்குனர் சந்தான பாரதி மறைந்த காமெடி நாயகர் ஆர் எஸ் சிவாஜியின் அன்பு தந்தையும் பாசமலர் உள்ளிட்ட ஹிட் திரைப்படங்களின் தயாரிப்பாளரும் பலே பாண்டியா, வீரபாண்டிய கட்டபொம்மன் உள்ளிட்ட திரைப்படங்களின் புகழ் நாயகரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் ஆருயிர் நண்பருமான மறைந்த எம் ஆர் சந்தானம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத பழம்பெரும் திரை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற எவர் கிரீன் பழம்பெரும் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.